இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாளுக்காக ஒரு நிமிடம் கண்களை மூடி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் இறைவார்த்தையை கேட்கின்றார்கள். முழந்தாள் படியிட்டு ஜெபித்து குடும்பமாக இருந்து இந்த இறைவார்த்தையை கேட்கும்போது உம்முடைய அருளும் ஆசீரும் இவர்களுக்கு கிடைக்கட்டும். அளவில்லாத நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கட்டும். கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தால் அதிலிருந்து வெளியே வருவதற்கான அருளும் ஆற்றலும் இவர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாள் மகிழ்ச்சியாக இவர்களுக்கு தாரும். கண்ணீரை துடைத்து கடன்கள் இருந்தால் அதிலிருந்தும் விடுதலையை தந்து இவர்களை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களை, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் நூற்றி ஏழு முப்பத்தெட்டு. அவர் ஆசி வழங்கினார், அவர்கள் மிகுதியாக பலுகி பெருகினர், அவர்களின் கால்நடைகளை குறைந்து போக விடவில்லை. கடவுள் ஆசீர்வதித்ததால் அவர் மிகுதியாக பெருகினர். வாழ்வில் வளர வேண்டும், நல்ல நிலைக்கு வர வேண்டும், மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்க வேண்டும், வற்றாத செல்வம் கிடைக்க வேண்டும், வளமையான வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பது கடவுளின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே. கடவுளின் ஆசீர்வாதம் உனது ஆரோக்கியமான வாழ்வின் மீது வரும்போது, குடும்ப வாழ்வின் மீது வரும்போது, உனது படிப்பின் மீது வரும்போது அங்குதான் அதனுள்ளில் ஒரு வளர்ச்சி வருகிறது. கடவுளின் ஆசீர் உயர உயர உன்னை கொண்டு செல்கின்றது, உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்கின்றது. எல்லா நாளும் கடவுளை முன்னிறுத்தி நீ வேண்டும் போது, ஜெபிக்கும் போது, கடவுளே என்னை ஆசீர்வதியும், எனது அப்பத்தையும் எனது தண்ணீரையும் ஆசீர்வதியும், எனது உழைப்பை ஆசீர்வதியும், எனது வியர்வையை ஆசீர்வதியும், எனது வேலைகளை ஆசீர்வதியும், எனது திட்டங்களை ஆசீர்வதியும் என்று வேண்டும் போது நிச்சயம் ஆசீர்வாதம் வரும். ஆசீர்வாதம் வரும்போது பலுகி பெருகும், முன்னேற்றம் உண்டாகும், வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும்.
அவர்களின் கால்நடைகளை குறைந்து போக விடவில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. கடவுள் எதையும் குறைந்து போக விடமாட்டார், எதிலும் தாழ்ந்து போக விடமாட்டார், யாதொன்றிலும் தகர்ந்து போக விடமாட்டார். காரணம், கடவுளின் ஆசீர்வாதம் அவர்களை சூழ்ந்து பாதுகாக்கும். கடவுளே நம் சார்பாக போராடுவார். ஒருவர் பிரச்சனை பெரிதாக இருக்கு, அதை எதிர்கொள்ள என்னிடம் சக்தி இல்லை, என்ன ஆகுமோ என்று எனக்கு தெரியாது என்று அங்கலாய்த்து உளம் கலங்கி சொன்னார். இவ்வாறு அவர் புலம்பிக் கொண்டிருக்கும் போது நான் அவரிடம் சொன்னேன், பிரச்சனை பெரியதுதான், அதை எதிர்கொள்கின்ற சக்தி உங்களிடம் இல்லை, ஆனால் அதை எதிர்கொள்கின்ற சக்தி ஒருவரிடம் இருக்கிறது, அவர்தான் கடவுள். அவர் உங்களை விட பெரியவர், அவர் உங்கள் சார்பாக போராடுவார். எனவே அன்புமிக்கவர்களே, துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை, கடன், வீட்டு பிரச்சனை, வெளியில் இருக்கின்ற பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் விடுகின்றதே கஷ்டமான ஒரு சூழலில் அமையும் போது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்காக கடவுள் போராடி கொண்டிருக்கின்றார், உங்கள் சார்பாக அவர் போராடுகின்றார். எனவே இதில் நம்புவோமா? கடவுள் நம் சார்பாக இருக்கும்போது யார் எனக்கு என்ன செய்ய முடியும்? எனவே இன்றைய நாளை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கின்றார். அளவில்லாத மகிழ்ச்சியை இந்த நாளிலே அவர் தருவார் என்று நம்புவோம். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் எனக்கு கிடைக்கும். கடவுள் என்னை ஆசி வழங்குவார், மிகுதியாக பலுகச் செய்வார். என்னுடைய அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.